எனக்கு இப்போ கல்யாண வயசுதான் வந்துருச்சுடி. லவ் பண்ணவா இல்ல ஃபீல் பண்ணவா? மொட்டையா கூட வாழ ஆசைதான் வந்துருச்சுடி. லவ் பண்ணவா ஏ லவ் பண்ணவா? பூச்சியம்மா என் தங்கம், உன்னால எனக்கு கல்யாணம் நடக்க போகுதுடி பாட்டியம்மா.
என்னனாலும் சொல்லு, என்ன பாட்டியம்மான்னு மட்டும் சொல்லாத.
<laughs> நரைச்ச முடி கிழவிக்கு சேட்டைய பாருங்க.
ஐயோ, இந்த பானுமதி என்னை இப்படி டார்ச்சர் பண்ணுதே. சரோ, உனக்காக ஒரு வருஷம் காத்திருந்தேனே சரோ, நான் என்ன பண்ணுவேன்? பூச்சியம்மாள் பாவம், இந்த பைத்தியக்காரி பூச்சியம்மாளை கொன்றும். பத்து நிமிஷம் கழிச்சு கால் பண்றேன்னு அந்த பைத்தியம் சொல்லுச்சு.
ஏங்க, எனக்கு தெரிஞ்ச ஒரு கடையில நமக்கு கல்யாண கார்டு அடிக்க சொல்லிட்டேன். ரெடியா இருங்க, நம்ம போய் அவளுக்கு எல்லாரும் முன்னாடியும் கார்டை கொடுத்துட்டு வரணும் சரியா? நல்லா மூஞ்சி சிரிச்ச போல வச்சுக்கணும். துளியும் சந்தேகம் அவங்களுக்கு வந்துட்டுனா பூச்சியம்மா இங்க பூச்சி கடையில செத்து போயிருவா.
ஆ சரி பானுமதி, நான் ஒன்னே ஒன்று சொல்கிறேன், கொஞ்சம் கேளு. இந்த மாதிரி கல்யாணம் பண்றது நம்ம லைஃப்க்கு நல்லா இருக்காது. எனக்கு விருப்பம் இல்லாமல் என்னை கல்யாணம் கட்டிக்கிட்டால் நானும் சந்தோஷமாக இருக்க முடியாது, நீனும் சந்தோஷமாக இருக்க முடியாது. நம்ம ரெண்டு பேரும் ஃபியூச்சர் நாசம் போயிரும்.
நாசமும் போகாது வாசமும் போகாது. ரெடியா ஏரியா மொட்டையா?
ஆ சரி.
சென்டிமெண்டா பேசி என் மூளையை மாத்த பாக்காரு. <laughs> நான் யாரு? மதி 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 பானுமதி ஏ பானுமதி ஏ பானுமதி.
நான் உண்மையிலே சொல்றேன், நீ எல்லாம் விளங்கவே மாட்ட. என் காதலை என்கிட்ட இருந்து பிரிக்க.
யாஹூ யாஹூ, வாங்கிக்கோ கும்மாங்குத்து.
எம்மா, யானை விழுந்துட்டு மூஞ்சில.
சரி நான் போயிட்டு வரேன். நாங்க இப்ப சந்திச்சு எல்லாருக்கும் கல்யாண கார்டு கொடுக்க போறோம். எல்லாருக்கும் எங்க ஒரு கார்டு தான் அடிச்சிருக்கேன். அவளுக்கு அவ்வளவு பேர் முறையில தூக்கி வீசிட்டு வரேன்.
ராஜேஷ் சார், நீங்க ரொம்ப பாவம். எனக்காக இவளை கல்யாணம் பண்ண ஒத்துக்கிட்டீங்களே. ஐயோ, நம்ம காதலை இவ பிரிக்காளே.
<laughs> வந்துட்டீங்களா? வாங்க வாங்க. இந்த பிறகு கல்யாண கார்டு ஒரே ஒரு கார்டு மட்டும் அடிச்சிருக்கேன். அவளுக்கு கும்பலா உட்காந்து பேசுவாளுவோ, அவளுக்கு முறையில கொண்டு போட்டுருவோங்க பாருங்க. ராஜேஷ் வெட்ஸு பானுமதி. உங்க இனிசியல் எனக்கு தெரியாது பத்தியலா, அதனால எனக்கும் இனிசியல் போடல. <laughs>
நான் ஒன் மட்டும் சொல்றேன், நீ பண்றது ரொம்ப ரொம்ப தப்பு. See, I hate you.
நீங்க கேட்டிவே இருந்தாலும் பரவாயில்ல, நான் I love you தான். வாங்க சீக்கிரம் போவோம், அப்புறம் உங்க கூட்டத்தை கழிச்சிட்டு வீட்டுக்கு போயிருவாளுவோ.
ப்ளீஸ் பானு, எனக்காக ப்ளீஸ் என்னை விட்டுரு.
சரிங்க, நான் உங்களை விட்டுறதேன். பூச்சியை மழை பூச்சி வச்சு கொண்டுறதேன் சரியா?
ஷிட், இந்த பொம்பளை திருந்தவே மாட்டேக்கோ.
கல்யாண கார்டு அடிச்சுட்டு வந்திருக்கேன். மாத்தி மாத்தி பேசிக்கிட்டு இருக்கிறது. பூச்சியம்மா உயிரோட வேணும்னா மரியாதையா வாங்க பத்துக்கிடுங்க. ஆமா, பூச்சி விட்டு அவ்வளவு பூச்சி அவளை கடிச்சு தின்னுபிடும். அவ மேல ஏற்கனவே சீனியெல்லாம் கொட்டி விட்டு தான் வந்திருக்கேன். வாங்க. கல்யாணம் முடிஞ்ச கையோட இவரை முதல்ல வேற ஊருக்கு கூட்டு போயிடணும். இந்த ஊர்ல இருக்க விடக்கூடாது. ஒரு பக்கம் பூச்சியம்மா, ஒரு பக்கம் இழிச்சவா. சி, கையை பிடிச்சிட்டு வாங்க. அவளுகளுக்கு ஒரு துளி சந்தேகம் வந்தாலும் பூச்சியம்மா வாயை பிளந்துருவா.
என்ன சுந்தரி, பிறந்த நாளா நல்ல செழிப்பா முடிஞ்சுது. மாமன் எங்க வீட்டுல இருக்கானோ? உன் புருஷன் பாத்துக்கிட்டு வானோட்டி. ஆமாக்கா, வீட்டுல சும்மா தானே இருக்கான். அதை பிள்ளைய பாருன்னு வச்சுட்டு வந்துடுவேன். கொஞ்சம் கொஞ்சம் நேரம் வேலைக்கு போயிட்டு வரோம்லாக்கா. உங்க நேரம் கொஞ்சம் உட்காந்து பேசும்போது மனசுக்கு ரிலாக்ஸா இருக்கு. அங்க ஆபீஸ் விஏ ஆபீஸுக்கு போவேன். அதுக்கப்புறமா இந்த தேங்காய் தோட்டம் இருக்கு பத்தியெல்லாம், இந்த வடிவு கிழவி தோட்டத்துக்கு போவேன். இப்படியா கதை ஓடுது பத்துக்கிடுங்க. இன்னும் அடுத்த வருஷம் அவன் பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டாம்னா ஃபீஸ் கட்டணும், அது இதுன்னு காசு வேணும். அதுக்கு முன்னாடி ஒரு நல்ல வேலைக்கு போகணுங்க. சுந்தரி, பிறந்த நாளுக்கு வர முடியலம்மா, எதுவும் நினைச்சுக்காத. ஆமா, இல்லட்டாலும் வந்துட்டு தான் மறுவேளை பாப்பியோ. விமலா ஏதோ அதிசயமா அவங்க மைனின்ட்டு வந்துட்டா. இல்லைன்னா மூணு பேரும் வரவே மாட்டேலா ஒரு இடத்துக்கும். ஏன் மட்டும் இப்படியே இருக்கியோ? நேரம் இல்லக்கா, வடை கடைக்கும் வீட்டுக்குமா இருக்கு வச்சுக்கிடுங்க. ஆமாட்டி, ஆனா உன எதை சொல்லுப்பா. <laughs> நான் வந்து விட்டேன், நான் வந்து விட்டேன், வென்று விட்டேன், எல்லாத்தையும் வென்று விட்டேன்.
பானுமதி அக்கா, Bhanumathi Bhanumathi Bhanumathi, down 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 down.
ஆ வெளிச்சம் காட்டு, நல்ல வெளிச்சம் காட்டு, நல்ல வெளிச்சம் காட்டிக்கோ. பின்னாடி இருக்க பாரு, அவளை பார்த்து வெளிச்சம் காட்டு, என்னைய பார்த்து காட்டாத.
இப்போ என்னதான் வேணும் உங்களுக்கு? எதுக்குங்க வந்து பல்லளிச்சிட்டு நிற்கியோ?
பானுமதி வீட்டுக்கு போ, மாடியில கிடக்கிற துணியெல்லாம் போய் எடுப்போ. துணியை நீ போயிட்டு பீத்துச்சிருக்கி, நான் எடுக்கணுமாமே நானு. எங்க வாங்க இங்க கொஞ்சம்.
என்ன நம்ம மேனேஜர் எப்ப பார்த்து வந்திருக்காரு? பேங்குக்கு போலையா?
கீதா, நீ நல்லா வெளிச்சம் காட்டு. இப்போ உன் மோர போற போக்க பாரேன், உன் மோரக்கட்டை எப்படி போக போகுதுன்னு. இந்தாங்க கேட்ச் பிடிங்கிட்டு பீத்துச்சிருக்கீங்களா? செவ்வாய்க்கிழமை எனக்கு கல்யாணம், எனக்கும் இவருக்கும். எங்க கையை நல்லா சிக்கன்னு பிடிங்க. எனத்தையாவது மெண்டல் கணக்கா அழாத, வீட்டுக்கு போ. ஏய் வாய மூடிட்டி எருமசாணி. கீதா பார்த்துப்போ, நாக்கு சுளிக்கிறாம. செவ்வாய்க்கிழமை நிகழும் மங்களமான சுபகாரியம். ராஜேஷ் வெட்ஸ் பானுமதி. ஆமா, கல்யாண காடு. என்னட்டி எல்லாரும் மூஞ்சி சுருங்கி போச்சு. ஆ கல்யாண கார்டு அடிச்சாச்சு. எனக்கும் எங்க ராஜேஷ் மேனேஜருக்கும் கல்யாணம். டட்டட்ட கல்யாணம், டட்டட்ட கல்யாணம், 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 கல்யாணம் தான் எங்களுக்கு கல்யாணம் தான். வந்துருங்கட்டி, எல்லாரும் வந்துருங்க. சாப்பாடெல்லாம் கண்டிப்பா உண்டு. எட்டி பானுமதி, நீ என்னதான் பண்ணிக்கிட்டு இருக்க? உன் இஷ்டத்துக்கு ஆடிட்டு இருக்க, அப்புறம் மயக்கிட்டியா? சி யோ மேனேஜர், நீல ஒரு மனுஷனாயா? ஏதாவது மூச்சு விட்டீரு, பூச்சி அம்மாள் அங்க பிசுங்கிருவா பூச்சிக்கடியில. ஏன் உண்மையான காதலை ஏத்துக்கிட்டாரு. எல்லா காதல் கடிதத்தையும் படிச்சாராம், என்னை ரொம்ப பிடிச்சிருச்சான், அதான் ஊரேறிய கல்யாணம் வைப்புன்னு சொன்னாரு. உங்களுக்கு எங்கிட்டி வலிக்கு பீத்துச்சிருக்கீங்களா? என்ன கீதா நாக்க நாக்க ஆட்டுற, நாக்க இப்ப காட்ட மாட்டேங்க.
எனக்கு நம்ம உன் மேலதான் சந்தேகமா இருக்கு. நீ தான் ஏதோ கேடி வேலை பார்த்து வச்சிருக்க.
ஒரு வேலையும் இல்ல, மனசார பிடிச்சு கல்யாணம் பண்றோம். சரி எல்லாரும் வந்துருங்கன்னா நாங்க போயிட்டாரோம். சத்தங்கட்டாம நடக்கணும்னு செவ்வாய்க்கிழமை கல்யாணம் முடிகிற வரைக்கும் பூச்சியம்மாள் என் கண்ட்ரோல தான் இருக்கும். ஏதாட்டும் போலீஸு கீலீஸை கூப்பிடணும் வைக்கணும்னு எதையாவது யோசிச்சிருன்னு வச்சுக்கோங்களேன், பூச்சியம்மாள் மேலே போற பூச்சி தூக்கி போட்டுட்டு நான் எஸ்கேப் ஆயிருவேன். ஆமா சொல்லிவிட்டேன். அப்புறம் பூச்சியம்மாளை காப்பாற்ற முடியாது, பார்த்துக்கிடுங்க. உங்களால ஒரு உசுர் போயிடாம.
காதலின் அவஸ்தை எதிரிக்கும் வேண்டாம், நரக சுகமல்லவா.
நெருப்பை விழுங்கிவிட்டேன், ஓ அமிலம் அருந்திவிட்டேன்.
ம், அங்க வாய் பார்த்தது போதும், வாங்க. என்ன இழிச்சக்கா, இவர் உங்களை இப்படி ஏமாத்தி புட்டாரே. கொஞ்சம் வசதி படிச்ச பொம்பளை வந்ததும் உங்களை கழட்டி விட்டுட்டாரே. எப்பா உலகத்துல யாரையுமே நம்ப முடியல.
ஏ மெண்டல், சும்மா சும்மா அழுதுகிட்டு இருக்காத. எனக்கு என்னமோ இதுல ஏதோ தப்பு நடக்குன்னு தோணுது. அவர் மூஞ்சி சரியில்லை. இவ தான் ஏதோ கிறுக்கு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கா.
கீதாக்கா சொல்றது நூற்றுக்கு நூறு உண்மை. எனக்கும் அப்படிதான் தோணுது.
ஏக்கா நீங்க அழுவாதீங்க. நான் வீட்டுல போய் அவ்வளவு நாலு போடு போட்டு அவளை ஊருக்கு அனுப்பி விடுதேன். நீங்க பேசாம இருங்க, மனசு தளர விடாதீங்க.
வேண்டாம், அவங்க நல்லா சந்தோஷமா இருந்துட்டு போட்டோம். அவரு தானே கார்டு கொடுக்க வந்திருக்காரு. பரவாயில்ல, நான் எதுவும் நினைக்கல. ப்ளீஸ் என்ன கொஞ்சம் விட்டுருங்க. மெண்டல் மாதிரி அழுதுட்டு இருக்காத. இது ஏதோ சம்திங் ராங்கு. நாங்க என்னன்னு கண்டுபிடிக்கோம். நீ சும்மா எழுதிட்டு இருக்காத. போய் பழக்கடையில போய் பழைய இந்த வியாபாரத்தை பண்ற வழியை பார்ப்போம். எனக்கு என்ன சொல்றதே தெரியல. என்ன விட்டுருங்க ப்ளீஸ். எட்டு இழிச்ச அழுதுட்டு போறா. எட்டு ஏதோ தப்பா இருக்கு. வா, நம்ம என்னன்னு போய் ஃபாலோ பண்ணி பார்ப்போம். வாங்க சக்கா, வரையலா?
ஆ வாரேன் வாரேன். இங்க எங்க மச்சான், இது மூணாவது வாட்டி நீங்க என் கையை தள்ளி விட்டு போறது. இன்னொரு வாட்டி கையை தள்ளி விட்டீங்கன்னா அப்புறம் பாத்துக்கிடுங்க.
ஏக்கா மெதுவாக ஒளிஞ்சு ஒளிஞ்சு ஃபாலோ பண்ணணும்க்கா. கண்ணில் பட்டுட்டோன்னா அவ்வளவுதான்.
நல்லா கையை கோர்த்துட்டு சந்தோஷமா தான் போறான். இளிச்சக்கா பார்த்தனா உசுரையே விட்டுருவா சார்.
கீதாக்கா மெண்டல் கணக்கா பேசாதையோ. ஒன்றரை வருஷம் இளிச்சக்காக்காக காத்துக்கிட்டு இருந்தாரு. அப்படி ஒரு நிமிஷத்துலலாம் இந்த அக்கா பின்னாடிலாம் போக மாட்டாருக்கா. என்ன நம்ம கண்டுபிடிப்போம்.
சே தெரியாம இவ்வளவு ஊர்ல இருந்து வர வச்சுட்டேன்ப்பா. என்ன கஷ்டம் கொடுக்காச்சி. ஞாபகம் வச்சுக்கிடுங்க. ஆமா, கல்யாணம் வரைக்கும் அமைதியா இருக்கணும். ஏதாவது ஒன்னு எசக்க பசக்க பண்ணீங்கன்னு வச்சுக்கிடுங்களேன். ஆமா, பூச்சி அம்மா அப்புறம் பூச்சிக்கடி வாங்கி செத்து கிடப்பா. அப்புறம் இன்னொரு விஷயம் தெரியுமா? அதையும் மீறி உங்க மனசு பூச்சியம்மா செத்தா நமக்கு என்ன அப்படின்னு தோணும். அப்படி தோணுதுன்னா இது உங்களோட ஐடி கார்டு. பூச்சியம்மா மேல பூச்சை விட்டு அவளை கொன்னு போட்டுட்டு இந்த ஐடி கார்டு அங்கே வீசிட்டு போயிருவேன். போலீஸ் உங்களை அரெஸ்ட் பண்ணிடு. உங்க வாழ்க்கையை சோழி முடிஞ்சிட்டு பாத்துக்கிடுங்க.
ஐயோ, நிம்மளை மெண்டல்னு நினைச்சேன், நிம்மல் பெரிய கிரிமினல்.
நினைச்சதை அடையதுக்கு கிரிமினல் வேலைலாம் பார்த்து தான் ஆக வேண்டியதா இருக்கு. அதை பேங்குக்கு ஓயாம வந்தது எதுக்கு நினைச்சியோ? ஏதாவது ஒரு பிளான் போடணும்னு போட்டுக்கிட்டே இருந்தேன். உங்க ஐடி கார்டை தூக்கிட்டேன். <laughs>
சரி, நான் கிளம்புறேன்.
ஒழுங்கா இருந்துக்கிடுங்க சரியா? கல்யாணம் கட்டதுக்கு அப்புறமா நான் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நல்ல பிள்ளையா இருப்பேன். சரி போயிட்டாங்க.
கடவுளே, இந்த பிசாசு கிட்ட இருந்து நம்மளே காப்பாத்துங்கோ.
ஐடி கார்டெல்லாம் நல்லா சிரிச்ச மாதிரி தான் இருக்காரு. நேர்ல தான் உரு புருன்னு இருக்காரு.
ஏக்கா இது ரொம்ப வருஷமா பூட்டி கிடக்கிற ஐஸ் கட்டி ஃபேக்டரி தானக்கா. இங்கே எதுக்குக்கா போகுது?
என்ன கரம மோட்டி. சரி எனக்கே ஒன்றும் விளங்க மாட்டேக்குப்பா.
ஏக்கா, ஃபேக்டரிக்கு பின்ன ஒரு வாசல் இருக்கு. இவன் என்ன அந்த பக்கம் சைடு கூடி போற? பிறத்தால ஒரு வாசல் இருக்கோ?
ஆமாட்டி, நாங்க சின்ன பிள்ளையா இருக்கும்போது இங்க ஐஸ் கட்டி வாங்க வருவோம். மூணு வாசல் உண்டு. இங்க ஒண்ணு, அந்த பக்கம் ஒண்ணு, அதுக்கு முந்துக்க ஒண்ணு.
ஏ எனக்கு ரொம்ப பசிக்குது. என்னை இப்படி பட்னியா போட்டு கொல்றியே பொம்பளை.
ஒரு மூணு நாள் பொறுத்துக்கோங்க சரியா? கல்யாணம் முடிஞ்சதும் உங்களுக்கு சாப்பாடு போடுவேன். கல்யாண சாப்பாடே போடுவேன்.
ஏ சனியனே, மூணு நாள் சாப்பிடாம இருந்தா நான் செத்துருவேன். சுகர் பேஷண்ட் வேற.
ஏட்டி யார்ட்டி இந்த பாட்டி? ஐஸ் ஃபேக்டரியில ஒரு பாலடைஞ்ச பாட்டி கிடக்கு.
ஏக்கா எதுவும் சூனியம் வைக்கிற கிளவியான்னு தெரியலையே. ஒருவேளை இந்த கிளவிட்ட எதுவும் மைகி வாங்கிட்டு போய் அவர் மண்டையில தடவி அவரை மாத்திருச்சோ அப்படிதான் நினைக்கேன். பல வருஷமா பூட்டி கிடக்கிற இதுல எப்படி இந்த கிளவி வந்தது?
ஏ மெண்டல்களா, இது பேங்க்ல நம்ம மேனேஜர் கூட வேலை பார்க்குற பாட்டி இது. இந்த நரச்சமண்ட பாட்டி நான் பார்த்துருக்கேன். இது அவருக்கு பக்கத்துல தான் உட்காந்துருக்கும். இது எதுக்கு இங்கே வந்து கிடக்குன்னு தெரியலையே. எனக்கு பேங்க்குக்கு போலையா?
பேங்க்ல வேலை பார்க்குற பாட்டியா? அப்ப எதுக்கு இங்க வந்து கிடக்குன்னு தெரியலையே. அப்ப இவங்க ரெண்டு பேரும் ஏதோ சதித்திட்டம் போடுதாவளோ?
கொஞ்சம் அமைதியா இருந்து கவனிச்சா அவங்க பேசுறது கேட்கும்.
ப்ளீஸ் எனக்கு ராஜேஷ் வேண்டாம், என்ன விட்டுரு, எங்க வீட்டுக்கு போகணும், எனக்கு ரொம்ப பசிக்குது.
அதெல்லாம் ராஜேஷை லவ் பண்ணதுக்கு முன்னாடி யோசிச்சிருக்கணும். நான் பேரெல்லாம் நம்ம சொல்ல மாட்டேன், கெட்டிக்க போற ஒரு பேரை சொல்லக்கூடாது. இதை பத்தியெல்லாம் அவங்க ஐடி கார்டு தூக்கிட்டு வந்துட்டேன். ஆமா, நீ ஏதாட்டு திமிரு பண்ணிக்கிட்டு இருந்தேன்னா உன் மேல பூச்சள்ளி போட்டுட்டு உன்னை சோழியை முடிச்சிட்டு இந்த கார்டை அங்க போட்டுட்டு அவரையும் ஜெயிலுக்கு அனுப்பி விட்டுருவேன். ஒழுங்கா இருந்துக்கிடு பாத்துக்க.
ஏக்கா, இந்த பாட்டியை கடத்தி வச்சு அவரை மேனேஜரை கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட வச்சிருக்குக்கா. நல்லா பாருங்க, அந்த பாட்டி உட்காந்து அழுதுட்டு இருக்காவோ. ஏக்கா, அந்த பாட்டி அவங்க அம்மாவா இருக்குமோ?
ஏச்சி, அது அம்மாவும் கிடையாது கும்மாவும் கிடையாது டி. அது கூட வேலை பார்க்குற பொம்பளை டி. இதாவது சொல்லி கடத்திட்டு வந்திருப்பா, என்ன இளவோ தெரிய மாட்டேங்குடி.
நோ நோ நோ, எனக்கு கல்யாணம் நடக்க போற இந்த அழகான சமயத்துல நீ இப்படி அழறது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. சரி, ஒரு அஞ்சு நிமிஷம் ஏறி நான் போய் உனக்கு சாப்பாடு வாங்கிட்டு வரேன். என்ன வேணும்? ஒரு இட்லி போதுமா?
இல்லை, எனக்கு அஞ்சு இட்லி வேணும்.
சரியான தின்னி மாடா இருப்ப போலயே, அஞ்சு இட்லியே தும்ப எப்பா. சரி இரு வாங்கிட்டு வரேன். வடை வேணுமா?
ஆமா, எனக்கு உளுந்த வடை வேணும். nettavalli கூட சண்டை கிளவி பத்தியை கடத்தி வச்சிருந்தாலும் உளுந்த வடை பருப்பு வடை கேட்டு கிடக்கு.
சரி சரி, எல்லாம் வாங்கிட்டு வரேன். ஆனா நீ மொயில சேர்த்து வச்சு பண்ணிருனே, அப்புறம் பேங்க்ல வந்து மானத்தை வாங்கிருவேன் பாத்துக்க. ஆமா, இப்ப சாப்பிடுறதுக்கு காசெல்லாம் தந்துரு, நானே கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வச்சிட்டு இருக்கேன்.
ஆ சரி.
பூச்சிமா பூச்சிமா அழகு பூஞ்சிலை என்னுள்ளே என்னுள்ளே கிழிஞ்ச தேயிலை.
ஐயோ, மூணு அடியால வேற வச்சுட்டு போயிருக்காளே.
பாட்டியம்மா, நாங்க அடியாள் கிடையாது, உங்களை காப்பாத்த வந்திருக்கோம். என்னன்னு சொல்லுங்க. அவ என் தங்கச்சி தான்.
சீ, உன் தங்கச்சிலாம் ஒரு பொம்பளையா என்ன கடத்தி வச்சிருக்காட்டி. பாருடி என்ன எப்படிலாம் பண்ணியிருக்கான்னு. ராஜேஷை நானும் லவ் பண்ணேன், அவளும் லவ் பண்றா. அதனால யாருக்கு பிடிச்சிருக்கோ அவர் தானே அவ அவர் கல்யாணம் பண்ணுவாரு. அவர் இப்படி கடத்தி வந்து என்னை கொன்றுவன் மிரட்டி அவரை அடி பண்ணிய வச்சுட்டா. சீ, அவளாம் நல்லாவே இருக்க மாட்டா, அவளுக்கு நல்ல சாவே வராது. ஏ பாட்டி, நீ அந்த பேங்க்ல ஒரு பக்கத்துல உட்காந்துருக்கிற கிளவி தானே, மண்டை பா முக்காவாசி நரைச்சி போய் இருக்கு, வாயில பல்லுன்னு இருந்த மாதிரி தெரியல. உனக்கு இது தேவையா? அவரை நீ லவ் பண்ணுதியா? உன்னை கடத்திட்டு வந்தது தப்பே கிடையாது தெரியுமா? ஐயோ, நான் ராஜேஷை விட ரெண்டு மாசம் சின்னவதான், அதனால பொருத்தம் கரெக்டாக தான் இருக்கும்.
ச்சே, எந்த அளவுக்கு பாட்டியம்மா வந்து சோடி பொருத்தம் பார்த்துருக்காவோ, மாச கணக்கெல்லாம் பார்த்துருக்காவோல.
எனக்கு இப்போ ராஜேஷ் கூட வேண்டாம், உயிர் தப்பிச்சா போதும். என்ன தயவு செஞ்சு கூட்டு போயிருங்க. ராஜேஷ் பக்கம் இல்லை, அந்த பேங்க் பக்கமே தலை வச்சு படுக்க மாட்டேன். வேற பிரான்ச்சுக்கு டிரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு போயிடுறேன். Very good. இளிச்சாக்காக்கு இருந்தால் அப்புறம் இன்னொரு தொல்லை அப்போ போயிடும். அப்போ அந்த பெரிய தொல்லை அந்த பானுமதியை மட்டும் ஒழிச்சுக்கிட்டணும்.
பாட்டி கண்ணீரை தொடங்க, எங்க கூட வாங்க, நாங்க எப்படியாட்டும் உங்களை வெளியே கூட்டு போயிருந்தோம், தப்பிச்சிடலாம். ஒடியாங்க ஒடியாங்க, அந்த பக்கம் ஒரு வாசல் இருக்கு.
நல்லா இருப்பீங்க, உங்களுக்கு புண்ணியமா போகும். நான் வேண்டின தெய்வம் கைவிடலை. வாங்க வாங்க ஓடிடுவோம், அந்த பெருஞ்சாலி வந்துருவா.
எங்க சித்தி இவளை எப்படி வளர்த்தாவோ, ஊர் பூரா கெட்ட பேர் வாங்கிட்டு அலைதால, இவளை யாருக்குமே பிடிக்கல. அந்த அளவுக்கு ஒரு மோசக்காரியாலா இருக்கா. சி, இவளை முதல்ல வீட்டை விட்டு விரட்டணும். முதல்ல அவர்கிட்ட விஷயத்தெல்லாம் சொல்லி இவளை வீட்டுல இருக்க விடக்கூடாது, எங்கேயும் போய் தொலையட்டும் சனியே.
கையை தான் கெட்டி போடலையே கிளவி, தப்பிச்சு ஓட வேண்டியதானே, இப்படி உட்காந்து இழுவிக்கிட்டு இருக்க. ஐயோ, அவ ஒரு மூட்டை நிறைய பூச்சி வச்சிருக்கா. நான் தப்பிச்சு போயிட்டேன்னா அந்த பூச்சை விட்டு என்ன கொன்றுவேன்னு சொன்னா அவ வாசல்ல தான் காத்துக்கிட்டு இருப்பா. எனக்கு பயமா இருக்கு.
அஞ்சாம் கிளாஸ் பிள்ளையோட மோசமா இருக்கேன் பாட்டி. உனக்கு எப்படி பேங்க்ல வேலை கொடுத்தாவோன்னு தெரியல. சரி வா போவோம்.
ஏ அப்பா, நம்ம ஊருக்குள்ள என்னதான் நடக்கு? நாளைக்கு சாவ போகிற கிளவியை கடத்தி வச்சு என்ன அநியாயம் பண்ணுதாவோ? ஆ, அந்த மொட்டையருக்கு இத்தனை லவ்வரா? கடவுளே! பானுமதி, நரைச்ச மண்டை பாட்டியை கடந்து தேடுங்க. தேடு தேடுன்னு தேடிட்டு உட்காந்து அழுங்க நல்ல. <laughs>